விளையாடுறது பாருங்க, என்ன ஆக்டிவ்னு. ஐயோ, மேலே ஒயர் தொங்குதா, பிடிக்கணும். உச்சிச்சு பிடிக்கணும், அதை எட்டி பிடிக்கணும். அங்கே பாருங்க, மேலே ஒயர் தொங்குது.
இது எல்லாம் சாப்பிடுது. சிம்பா பெருசு எதுவும் சாப்பிடல, வெறும் மீன். எல்லாம் வரவங்கெல்லாம் மீன் தான். இவர் கொஞ்சம் எல்லாமே சாப்பிட்றாரு. பால் குடிக்கிறாரு, தயிர் சாதம், பால் சாதம் நல்லா சாப்பிட்றாரு. இப்போ அங்கே வீட்டிலேருந்து இங்கே கோழி குஞ்சு எடுத்துகிட்டு இருந்தேன் கார் பார்க்கிங்க்கு. அவர் விளையாடுறாரு, இவர் அங்கே வீட்டுக்குள்ளே போகணுமா. பாப்பா அங்கே எந்திரிச்சிட்டாங்க. அது இதுதான் பயங்கர ஆக்டிவ், சின்னது தான், பெருசு ஆக்டிவ் கம்மி. இப்போ தான் அது விளையாடுதுன்னு பொறாமைக்கு விளையாடிட்டு இருக்குது 2 நாளாக. யூரின் டாய்லெட் பண்ணிட்டோன்னு காலைல சாப்பிட்டதுங்கெல்லாம் கொண்டாந்து இங்கே விட்டா அவர் வீட்டுக்கு போகிறதுக்கே தான் பார்க்குறாரு பெரியவர். புட்றா புட்றா சிம்பா சிம்பா ஸ்ரீ புடி, விடாது விடாது ஸ்ரீ புடி. பொறாம சிம்பாவுக்கு. அங்கே பாருங்க கோவத்தை, அது விளையாடுது. இறங்கிட்டான்டா, ஜம்ப் பண்ணிட்டான்டா. ஏறணும் ஏறணும், திரும்ப ஏறணும். நீ இறங்கு, ஏன் இறங்குன? ஆ செம்ம விளையாட்டு, சிரிச்சு சிரிச்சு வயிறே புண்ணாயிடுது ரெண்டுக்கிட்டே. ஓடி போய் வேப்ப மரத்தில் ஏறிட்டான், ஒரே ஓட்டம். பிள்ளைங்க எந்திரிச்சிட்டாங்க, அதனால வீட்டுக்கு போனாங்க. எங்கே ஏறுது ஒரே ஜம்ப் ஏறிட்டான். போய் மேலே ஏறி உக்காந்து பாருங்க.